ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிறேன் இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் நாற்பத்தி ஆறு இந்த ஹவுஸ் வந்துட்டு சேலுக்கு அவைலபிளாக இருக்கு ஆயிரத்தி இருநூற்றி பதினாறு ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியா ஈஸ்ட் ஃபேஸிங்கில் லொக்கேட் ஆகியிருக்கேன் வீடு நல்லா நீட்டாக ஸ்பேசியஸாக கொடுத்துருக்காங்க இந்த ஹவுஸோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா இருபத்தெட்டு லட்சம் சொல்கிறாங்க இந்த வீட்டை பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டுருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள் நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள் பக்கத்தில் இருக்கிற பெல் லைக்கானை கிளிக் பண்ணுங்கள் மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோட நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன் தேங்க் யூ